ஆண்டவருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, இதோ இந்த ஆண்டவருடைய சிறப்பான நாளில் நம்ம எல்லோருக்குமே ஒரு ஏக்கம் உண்டு. ஆண்டவருடைய இரக்கம் எனக்கு கிடைக்காதா? ஆலயத்திற்கு செல்கிற பிள்ளைகள் எவ்வளவுதான் நாம் அறிவு சார்ந்த நிலையில் உயர்ந்திருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆவல், ஒரு மனதுக்குள்ளே ஒரு ஏக்கம், ஒரு கவலை அல்லது ஒரு விருப்பம், ஒரு ஆசை என்னென்னா கடவுளுடைய இரக்கம் எனக்கு கிடைக்கணும். மனிதர்களாக இருக்க இருக்கிற ஒவ்வொருவருக்குமே ஒரு ஒரு ஏக்கம் இதுதான், கடவுளுடைய இரக்கம் எனக்கு கிடைக்க வேண்டும். கடவுள் இரக்கம் நமக்கு கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அதைத்தான் நம்முடைய வேதமானது நமக்கு அடிக்கடி பல விஷயத்தை சொல்லிக் கொடுத்து நம்மை ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுகிற நல்ல சாட்சியத்தின் தலங்களாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார். வேதத்தினுடைய விருப்பமே கடவுளுடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றுகிற அடையாளம். அப்போ கடவுள் என்னத்தை வெளிப்படுத்துகிறார் என்பதை நம்ம என்ன செய்யணும், வார்த்தையில் தேடி பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இந்த வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலும் சரி, முதல் வாசகத்திலும் ஆண்டவருடைய அந்த வார்த்தையினுடைய ஆழத்தை நம்ம உணர்ந்து பார்க்கிற பொழுது கடவுள் மனம் மாற அழைக்கிறவராக இருக்கிறார். மனம் மாறி என் நியமங்களை கை கொண்டு நீதியை நேர்மையை கடைபிடித்தால் நீங்கள் வாழ்வது உறுதி. பாருங்க, முதல் வாசகத்தில் தீயவரின் சாவையா நான் விரும்புகிறேன். ஆண்டவர் கேட்கிறார், நான் எல்லாரும் சாவணும்னு நான் விரும்புகிறேன், அவர்கள் தம் வழிகள் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம். அதுக்கு தான் ஆண்டவர் நம்மளோட வார்த்தை வழியாக பேசுகிறார். இன்றைக்கி நிறைய பேருக்கு நிறைய குழப்பம். ஒரு மா ஒரு வாலிபன் வந்து என்னிடத்துல, அந்த ஒரு வாலிப பிள்ளை வந்து கேட்டார், அந்த பையன், நான் வந்து கடைசி நேரத்தில் கடைசி நேரத்தில் நான் மனம் மாறுவேன், நான் அது வரைக்கும் ஜாலியாக வாழ்ந்துட்டு போகிறேன், உன்னுடைய கடைசி நேரம் எதுன்னு நமக்கு தெரியுமா? அதான் கேட்டேன். நேற்று கூட ஒரு வாலிப பிள்ளைகள் எத்தனை பேர் நியூஸில் பார்க்குறோம், பேப்பரில் பார்க்குறோம், ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அவங்க நினச்சாங்களா இதுதான் இன்னைக்கு கூட கடைசி நாள் என்று? தெரியுமா நமக்கு? உனக்கு எந்த நாள் அப்படின்னு கேட்டேன். இதை போய் சிந்தித்துப்பார் அப்படின்னு அனுப்பிவிட்டோம். இன்னொரு ஒரு யங் மேன் வந்தார். அவர் சொன்னார், நான் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் நான் வந்து நல்லா வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நான் வந்து மாற்றிக்கிறேன். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்றைக்கி எல்லாருமே ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண நினைக்கிறோம். ஆண்டவர் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கிறார். நேர்மையாளர், அதாவது நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறளித்து பொல்லாரை போல் வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வாரோ? அவர்கள் அழிவது உறுதி. அவங்களுக்கு விடுதலை வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நீ நல்லவனாகவே இரு, நல்ல வாழ்க்கை வாழ். அதுதான் நம்மளுடைய இறுதி வரைக்கான அழைப்பு. இந்த உலகத்தில் கொஞ்ச நாள் வாழ்வேன், உண்மையான ஒரு மாற்றம், உண்மையான ஒரு மனமாற்றம் அப்படிங்கிறது ஆண்டவருக்காக வாழக்கூடிய அந்த இழப்பின் மனநிலை. அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடையாளமே. இந்த உலகத்தை பிடித்து கொண்டு வாழ்வது கிறிஸ்தவத்தினுடைய மனநிலை அல்ல. உலக பொருள்களை கடவுள் படைத்திருக்கிறார், ஐஸ்வர்யங்களை கொடுத்திருக்கிறார். யோபுவின் மனநிலை எல்லாத்தையும் விட்டாச்சு, ஆனாலும் ஆண்டவரை நான் விட மாட்டேன். இன்னைக்கு இந்த மனநிலையோடு தான் பயணிக்க நாம் அழைக்கப்படுகிறோம் பிள்ளைகளை. அதனால தான் இன்றைக்கு இறை ஆண்டவர் இரக்கத்தின் தேவனாக இருந்து நமக்கு நெறிப்படுத்துகிறார். இன்னைக்கு அதில் நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய அந்த நேர்மையாளருக்கு, நல்லவருக்கு, நேரியவருக்கு இருக்க வேண்டிய ஒரு பண்பு நலன் என்ன அப்படின்னா, அடுத்தவனை மன்னிக்கிற ஒரு மனநிலை. இன்றைக்கி நாம் இந்த தவக்காலத்தில் நம்மளுடைய மன்னிப்பை குறித்து பேசிக்கிட்டே இருப்போம். போய் பாவ சங்கீர்த்தனை பண்ணுங்க, பாவத்தை அறிக்கை செய்யுங்க, இதெல்லாம் ஒரு புறம் ஒரு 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 சிறப்பான காரியம். இன்னொரு புறம் இன்னொரு விஷயம் இருக்குது, நீ யாரை மன்னிக்கிறாய்? ஆண்டவர் சொல்கிறாரு, தலைவன் ஒருத்தன் தன்னிடத்தில் கடன்பட்டவனை கூப்பிட்டு கடனை அடைந்த போது அவன் காலில் விழுந்து கெஞ்சுறான், அவனை மன்னித்து விடுதலை பண்ணுறான். ஆனால் அவன் வெளியே போய் ஒரு எளியவன் அவனிடத்தில் கடன்பட்டவனை கழுத்தை பிடித்து நெரிக்கிறான். இதை பார்த்துட்டு வந்து சொன்ன உடனே அவனை தூக்கி உள்ளே போட்டு அவன் கடைசி காசு திருப்பி தரும் வரை அவனை உள்ளே வச்சிருக்கிறான். பாருங்களேன், இன்னைக்கு கடவுள் இந்த உவமையெல்லாம் பைபிளில் நமக்கு சொல்லி நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துறாரு. நான் உன்னை எல்லா விதத்திலும் மன்னிக்கிறேன், நீ அடுத்தவர்களை மன்னிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் உன்னுடைய அந்த மன்னிக்க முடியாத மனநிலையை, இறுக்கமான மனநிலையை பிடித்து கொண்டு நீ அலைகிற? அதனால தான் உன் வாழ்க்கை அழிந்து போகிறது என்பதை ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். அதனால தான் இன்னைக்கு சொல்கிறாரு, அவர்களினுடைய நெறியை விட உன் நெறி சிறந்திருக்கணும். பரிசேயர், சதுசேயர், அந்த காலத்தில் இருந்த எலைட் பீப்புள் இவங்க தான் ஸ்பிரிச்சுவலி எலைட். இன்றைக்கி நீங்களும் இந்த நாட்கள்லையும் நம்ம பார்ப்போம், அந்த ஃபாதர் அந்த ஃபாதர் இப்படி பண்ணுறாரு, நான் ஏன் அப்படி பண்ணணும், இந்த சாமியார்லாம் ஒழுங்காக இருக்காங்களா, அதனால நான் அப்படி போகிறேன். பாருங்கள், ஆன்மீக தளத்தில் வழிகாட்டிகளாக இருக்கிறவர்களும் பலவீனர்கள், நம்ம அவர்களை பார்க்க வேண்டாம். ஆண்டவர் அதான் சொல்கிறாரு பாருங்களேன், ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, அவர்கள் நெறியை விட உன் நெறி சிறந்திருக்கணும். அப்போ நாம் வந்து அவங்கள பார்த்து அவங்களோட ஒப்பீடு செய்வதல்ல, நம்முடைய நெறியை கடவுளோட ஒப்பீடு செய்கிறோம். அதுதான் அவர்களுடைய போதனை. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், அவங்களுடைய போதனையை பார், அவர்களை பார்க்காது. என்ன ஆண்டவருடைய காரிய கடவுளை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வெற்றி அடைவார்கள். ஆண்டவர் அதான் சொல்கிறார், கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக முற்காலத்தில் எழுதப்பட்டிருப்பதை நீ கேட்டிருக்கிற. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், சகோதர சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர், அர்த்தமே இல்லாமல் நீ கோபப்பட்டீன்னா சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர். தம் சகோதரரையோ சகோதரியை முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவர். அறிவிலேயே என்பவர் எரிநரகத்திற்கு ஆளாவர். பாருங்களேன், இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ சபைகளுக்குள்ளேயே ஒருவரை ஒருவர் சாடிக்கொள்கிறோம். மற்ற மதத்தை பார்த்து, மற்ற நம்பிக்கையாளர்களை பார்த்து இவங்கெல்லாம் பேயை கும்பிட்றாங்க பாருங்க, அவர்களை அறிவிலிகள் என்று சொல்ல வார்த்தையை மாற்றி வேற மாதிரி சொல்கிறோம். அதை விட கடினமான வார்த்தையை வைக்கிறோம். அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? எந்த ஒரு நம்பிக்கையாளரும் இன்னொன்று நம்பிக்கையாளரை பார்த்து அப்படி சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. கடவுள் அப்படி நமக்கு சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீ எளியவர்களை பார்த்து முட்டாளே அறிவிலியேன்னு சொன்னீன்னா உனக்கு கிடைக்க போகிற தண்டனையுடைய வேதனை. நீ எது உண்மைன்னு உண்மையை சொல்லு, இதுதான் உண்மைன்னு உண்மையை அறிக்கை செய். ஆனால் அவருக்கு கிடைத்திருக்கிற உண்மையை அவர் வாழும்படி விட்டுவிடு. அதை போய் நீ ஒரு குற்றப்படுத்துவதற்கு நமக்கு அதிகாரம் கடவுள் கொடுக்கல. அதை தீர்ப்பிடுகிற மனநிலை நம்மகிட்ட வேண்டான்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த சபையிலிருந்து அந்த தலைவரை, அந்த தலைவர் இந்த தலைவரை, பாப்பரசரை தீயவர் என்றும் அவர் பிசாசு என்று சொல்வது, இதெல்லாம் தீமையினுடைய அடையாளங்களாக நம்ம பார்க்க வேண்டும். இப்படி பேசுகிறவர்கள் பின்னாடி நம்ம நிற்கவே கூடாது. ஏன்னா இவர்கள் எல்லாம் பிசாசினுடைய அடையாளங்களாக நிற்கிறாங்க. அதனால தான் ஆண்டவர் எச்சரிக்கையாக இருங்கள், போலி இறைவாக்கினர்கள் நிற்பாங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் சரியானவற்றை உணர்ந்து கொள்ள வேதம் நமக்கு கற்பிக்கிறதை பாருங்க. உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்போது நல்ல வார்த்தையை பாருங்க. உங்கள் மேல், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைபிள் அழகாக சொல்லுது, உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும், நீ நல்ல பிள்ளை தான், நீ ரொம்ப நல்ல பிள்ளை, கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்ட, எவ்ரி திங் is fine. அவருக்கு உன் மேலே வருத்தம் இருப்பதாக, உன்னுடைய சகோதரிக்கு உன் மேலே வருத்தம் இருப்பதாக நீ உணர்ந்தால் நீ என்ன செய்யணும்? நீ அங்கேயே பலிபீடத்தின் முன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள். இப்போ நம்ம நினைக்கலாம், நமக்கு தான் ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஆண்டவர் அவரைத்தான் அடையாளமாக வைக்கிறார். எனக்கும் உன்கிட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ தான் பாவம் பண்ணிட்டு நீ தான் ஓடி போய் ஒளிஞ்சு கிடந்த, பாவத்தினுடைய உலகத்திற்கு பின்னாலே நீ தான் போய் ஒளிஞ்சு கிடந்த, சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நீ தான் ஒளிந்து கொண்ட. நான் உனக்காய் இறங்கி வந்தேன். என்னை கூப்பிடணும்னு கூட உனக்கு தோணலை, ஆனால் நான் இறங்கி வந்தேன். உன்னை கூப்பிட்டு உன்னை நான் மன்னிச்சு உனக்காக நான் ரத்தம் சிந்தினேன். அப்போ நீ கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக, கிறிஸ்துவின் அடையாளமாக நீ நிற்கிறீன்னா நீ இறங்கி போய் இதோ பாவ சேற்றுக்குள்ளே கடந்து தன்னை அடையாளப்படுத்த முடியாத நிலையில் அடையாளத்தை இழந்து நிற்கிற பிள்ளைக்கு நீ அடையாளம் கொடு. இதுதான் ஆண்டவருடைய அழைப்பு. மன்னிப்பு அப்படிங்கிறது அதுதான். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய இந்த காரியத்தை எல்லாம் சிந்திக்கிற பொழுது பாவ நிலையில் இருக்கிற நாம தடுமாறி விடுகிறோம். எசாயா இருபத்தெட்டு பதிமூன்று சொல்லுகிறது, ஆண்டவரின் வார்த்தை அவர்களுக்கு கட்டளை மேல் கட்டளையாக, அளவு நூல் மேல் அளவு நூலாக இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சமாக இருக்கும். அவர்கள் புறப்பட்டு செல்கையில் நிலை தடுமாறி வீழ்வர், நொறுக்கப்படுவர், கண்ணியில் சிக்குண்டு பிடிபடுவர். அதனால தான் ஆண்டவருடைய கட்டளைகளை கருத்தாய் கடைபிடிங்க. ஆண்டவருடைய கட்டளைகள் தான் உன்னை தடுமாற வைக்கிற போது. ஏன்னா நீ பாவ வாழ்க்கைக்குடைய வேகத்தில் போய்கிட்டு இருக்கிற, அங்கே உன்னை நிலை தடுமாற வைப்பதே கட்டளை தான். அந்த கட்டளையை நீங்கள் என்ன செய்யணும்? கை கொள்ள வேண்டும். அதுதான் கட்டளை உங்களை வந்து அழிவுக்கு இட்டு செல்வதல்ல. அந்த கட்டளை உன்னை தடுமாற வைக்குதுன்னா, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரேக் போடுதுன்னா, அங்கே உட்கார்ந்து யோசித்து உன் வாழ்க்கையை நீ என்ன செய்யணும்? மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் சீராக்கி ஞான நூல் ஒன்று இருபத்தி ரெண்டு சொல்லுது, நேர்மையற்ற சினத்தை நியாயப்படுத்த முடியாது, சினத்தால் நிலை தடுமாறுவர், வீழ்ச்சி அடைவர். இன்னைக்கு நிறைய பேர் சும்மா கோவப்படுறது சகோதர சகோதரிகள்கிட்ட, சும்மா பிடிக்கல, ஏன் பிடிக்கல, காரணம் தெரியாது, காரணம் தெரியாது, இவங்களை எனக்கு பிடிக்காது. பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு மனநிலை. ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு ஒரு அருமையான ஒரு அடையாளத்தை எல்லாம் கொடுத்து நம்மை அவர் மீண்டுமாய் அழைக்கிறார். அந்த நினிவே நகரத்து மக்களுடைய கதையை நீங்கள் பைபிளில் இந்த நாட்களில் வாசிக்க கேட்டிருப்பீங்க. அந்த நினிவே நகரத்து மக்கள் யாவே தெய்வத்தை அறியாத தெய்வ பிள்ளைகள்.
அங்கே தான் வந்து யோனா அனுப்பப்பட்டார். யோனாவுக்கு என்ன பிரச்சனை? கடவுளே தெரியாத மனுஷன், இவனை போய் இந்த மக்கள்கிட்ட போய் நான் போய் சொன்னா அவன் உட்கா என்னை எரிச்சு போட்டுருவான், என்னை கொன்று போட்டுருவானே, பயந்து போய் இப்படி ஓடுறாரு. அவரைத்தான் ஆண்டவர் கூட்டிக் கொண்டு வந்து அந்த மக்களுக்கு அறிக்கை. அந்த மக்கள் அந்த பகுதியை நல்லா வாசிச்சு பாருங்க. அந்த பைபிளில் அந்த இறைவாக்கினர் யோனா நூலில் மூன்றாவது அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து உள்ள இறைவசனங்கள், அதில் சொல்லப்படுகிற வார்த்தை பாருங்க. நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் முதல் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி கொண்டனர். இப்படியே முதல்ல மக்கள் தான் உணர்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அரச அரசன் என்ன பண்றா பாருங்க. இச்செய்தி நினிவே அரசனுக்கும் எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டு இறங்கி அரச உடையை களைந்து சாக்கு உடை உடுத்தி சாம்பல் மீது அமர்ந்து. அரசன் என்ன செய்யல, யாரா மக்கள், எவன்டா கிளப்பி விட்டது இதை அப்படின்னு கேட்காம மக்களினுடைய மனநிலையை உள்வாங்கிய ஒரு அரசன் பாருங்க. அந்த ஒட்டுமொத்த சமூகமும் கடவுளுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கொண்டதை கடவுள் உயர்வாய் நினைத்தார். இந்த தவக்காலம் நம்ம ஏதோ நடிக்கிறதுக்கான காலம் அல்ல, உண்மையாக நம்மை தாழ்த்தி கொள்வதற்கான காலம். என் அன்பு பிள்ளைகளே, இறைவன் இரக்கத்தின் தேவன், அவர் நம்மை கைவிடவே மாட்டார். அவர் சொல்றார், உன்னுடைய சாவை நான் விரும்பலப்பா, உன்னை வாழ வைக்கத்தான் நான் போராடுறேன் என்று அழைக்கிற அந்த தெய்வத்தினுடைய அழைப்பை நம்ம உணர்ந்து, இதோ அவரே நமக்கு பாவ கழுவாயாக இறங்கி வருகிறார். இதோ பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து என்று லூக்கா ஒன்று எழுபத்தி ஏழில் வாசிக்கிறோமே, அந்த மன்னிப்பை அறிவித்தவர், அதை செயல்படுத்த தானே இறங்கி வந்தவர். ஆண்டவருடைய வார்த்தை திருப்பாடல் நூற்றி மூன்று மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உன் அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் அவர் குணமாக்குகிறார். இதோ இந்த நாளில் உங்களுடைய குற்றங்களை மன்னித்து அவர் நோய்களை நீக்குகிறவர். நீ போய் பாவ சங்கீர்த்தனம் செய்துட்டு வருவீங்க, அப்போ பிசாசு சொல்லுவான், நீ என்னத்தை போய் சொன்ன, அந்த சாமியார் எங்கே கேட்டார், அவர் நீ செஞ்ச பாவம் இவ்வளோ பெரிய பாவம், அவர் ரெண்டே ரெண்டு வார்த்தையில் உன் பாவத்தை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி சிலுவையை போட்டு அனுப்பிட்டார், உனக்கு தண்டனை கூட கொடுக்கல. பாருங்க, அதை பெருந்தன்மையாக நினைக்கணும். அந்த நேரம் பிசாசு அதை அதை மாற்றி போடுவான். ஒரு மனுஷன்ட்ட போய் இப்படி அறிக்கை செய்துனா எல்லாம் சரியாயிடுமா, உன்னையே நீ ஏமாற்றிக் கொள்கிறாய் என்ற பிசாசு அந்த ஆதாம் ஏவாளை ஏமாற்றி இதே போல இன்னைக்கு ஏமாற்றுது. அறிக்கை செய்ய மறுக்கிறார்கள். அறிக்கை என்பது நான் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருப்பது அறிக்கை இல்லை, நான் ஒரு செய்தியை இன்னொருத்தர்கிட்ட சொல்றது பேர் தான் அறிக்கை. அந்த அறிக்கை முன்னாடியெல்லாம் பாவ அறிக்கையை எல்லாரும் முன்னாடி செய்தாங்க. அப்போ மனசு கஷ்டம், ரொம்ப வலி, அது அது செய்ய முடியல, மனிதனுடைய பலவீனம். அதனால தான் ஒரு குருவானவர் அவருடைய காதில் போய் நம்ம அறிக்கை செய்கிறோம். அதையும் இன்னைக்கு பிசாசு நிர்மூலமாக்குகிறான் என்று சொன்னால் அந்த அடையாளத்தை அவன் எடுக்க பார்க்கிறான். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருடைய அளவிட முடியாத அன்புக்கு உகந்த பிள்ளைகள். அளவுக்கு மிகுதியாக அவர் மன்னிக்கிறவர். சீராக்கி ஞானம் பதினெட்டு பன்னெண்டு சொல்கிறது, அவர்களின் அழிவு இறங்கத்தக்கது என அவர் கண்டறிகிறார், அளவுக்கு மிகுதியாகவே அவர்களை மன்னிக்கிறார். உங்களை மன்னிக்கிற தேவன். இந்த தவ நாட்களில் நீங்கள் ஆண்டவருக்குள்ள எப்படி இருக்கிறீங்கிறத உணர்ந்து ஓடி வாங்க. அடுத்தவர்களை நீங்கள் பெருந்தன்மையாக மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்க.
சில பேர் கேட்குறாங்க, நான் மன்னிச்சிட்டேன், அவங்க என்னைய மன்னிக்கல, அவங்க திரும்பி போகிறாங்க. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அவங்கள மன்னிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அவங்களுக்காக ஜெபித்து காத்திருங்க. அவர்களுக்குடைய நேரம் வரும்போது அவர்கள் திரும்பி வருவார்கள். ஒவ்வொரு நாளும் போய் நம்ம மீண்டும் மீண்டும் அவமானப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அவர்களுக்காக ஜெபித்து நீங்கள் பயணித்து போயிட்டே இருங்க. அவர்கள் ஒரு நேரம் ஒரு துன்பத்தில் இருக்கிற பொழுது நீங்கள் முகம் திருப்பி செல்லக்கூடாது. மன்னித்த பிள்ளைகள் அவர்களுக்கு ஓடி சென்று உதவ வேண்டும், அவர்களை நலம் விசாரிக்க வேண்டும், அவர்களுடைய தேவைகளை நீங்கள் உதவ வேண்டும். இதுதான் மன்னித்த பிள்ளைகளுடைய செயல்பாடு. ஆகவே ஆண்டவர் இப்படிப்பட்ட மன்னிப்பை தான் நம்மகிட்ட கேட்கிறார். ஆகவே ஆண்டவருடைய கிருபை இந்த நேரத்தில் நிரம்பும்படியாக எல்லோரும் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் திருச்சட்டத்தின்படி அவருடைய இரத்தத்தினாலே எல்லாம் தூய்மையாக்கப்படுகிறது என்று சொல்கிற தேவன் பரிசுத்த இரத்தத்தை உங்களுக்காய் சிந்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தந்தவர் உன் ஆண்டவர். இதோ அந்த பாவ மன்னிப்பினாலே வருகிற ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ளும்படியாக இதோ இரத்தத்தை சிந்திய கழுவாயாக நின்று கொண்டிருக்கிறவர் நம் இயேசு ஆண்டவர். இதோ அவர் நம்மை மீட்டெடுக்கும்படியாக, அவருடைய இரக்கம் நம்மை மீட்டெடுக்கும்படியாக வல்லமையான அந்த பரிசுத்த இரத்தம் நம்மை நிறைத்து ஆசீர்வதிக்கும்படியாக, நம்முடைய இதயங்களினூடாக அது பேசும்படியாக ஆண்டவரே என்னை குணமாக்கும் என்று சொல்லி மன்றாடி செபிப்போமா?
இயேசுவே சிலுவையில் சொல்லித் தந்த ஜெபத்தினை கற்றுத்தாரும்.
இயேசுவே சிலுவையில் சொல்லி தந்த ஜெபத்தை கற்றுத்தாரும்.
இயேசுவே சிலுவையில் சொல்லித் தந்த ஜெபத்தினை கற்றுத்தாரும். இவர்கள் செய்வது தெரியவில்லை, இவர்களை மன்னியும். இவர்கள் செய்வது தெரியவில்லை, இவர்களை மன்னியும். இயேசுவே சிலுவையில் சொல்லித் தந்த ஜெபத்தினை கற்றுத்தாரும்.
ஆம் ஆண்டவரே, ஒன்று யோவான் ரெண்டு இரண்டிலே எங்களுக்காக நீர் வெளிப்படுத்தின வார்த்தை, நம் பாவங்களுக்காய் கழுவாயாக இதோ அவர் இறந்தாரே. நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை. ஆண்டவரே, உலகமெங்கும் உம்மையே நீர் கழுவாய் வைத்தீர் அப்பா. பாவத்திற்கு கழுவாயாக நீர் உம்மை கையளித்த கிருபைக்கு முன்பாக எங்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்.
என்னை வெறுத்ததும் என்னை மறந்ததும் நன்மையாய் மாறும் என்றறிவேன். என்னை வெறுத்ததும் என்னை மறந்ததும் நன்மையாய் மாறும் என்றறிவேன். இருளை ஒளியால் தீமையை நன்மையால் வென்றிட வரம் வேண்டும் தேவா. இருளை ஒளியால் தீமையை நன்மையால் வென்றிட வரம் வேண்டும் தேவா. இயேசுவே சிலுவையில் சொல்லி தந்த ஜெபத்தினை கற்றுத்தாரும்.
ஆமாண்டவரே, மீகா புத்தகம் ஏழு பதினெட்டிலே நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா, உமக்கு நிகர் ஆன இறைவன் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உம்மை மன்னிக்கிற தெய்வன் அப்பா. எந்த தெய்வமும் மன்னிப்பதாக எங்களுக்கு சொல்லவில்லையே. இயேசு ஆண்டவர் ஒருவரை தவிர, பிதாவாகிய தந்தை ஒருவரை தவிர ஆண்டவரே உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நிகரானவர் யார் ஆண்டவரே? இதோ இந்த ஆசீர்வாதமான நேரம் எங்களையும் மன்னித்து ஆசீர்வதிப்பதாக.
ஏளனம் செய்ததும் வீண் பழி சொன்னதும் எத்தனை எத்தனை மக்கள். ஏளனம் செய்ததும் வீண் பழி சொன்னதும் எத்தனை எத்தனை மக்கள். உள்ளத்தின் ஆழத்தில் காயங்கள் இல்லாமல் மன்னிக்கும் வரம் வேண்டும் தேவா. உள்ளத்தின் ஆழத்தில் காயங்கள் இல்லாமல் மன்னிக்கும் வரம் வேண்டும் தேவா. இயேசுவே சிலுவையில் சொல்லி தந்த ஜெபத்தினை கற்றுத்தாரும். இயேசுவே சிலுவையில் சொல்லி தந்த ஜெபத்தினை கற்றுத்தாரும். இவர்கள் செய்வது தெரியவில்லை, இவர்களை மன்னியும்.
இயேசுவே,
இவர்கள் செய்வது தெரியவில்லை, இவர்களை மன்னியும்.
இயேசுவே சிலுவையில் சொல்லித் தந்த ஜெபத்தினை கற்றுத்தாரும்.